வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
sekar babu பொறுத்தவரையில ஒரு துரதிருஷ்டவசமான அமைச்சர் இன்னைக்கு ஹிந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கார். துணை முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு, நானும் என்னுடைய மனைவியும் பெருமை மிகு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னது உடனே அல்லோலியா அல்லோலியான்னு கத்துறாரு.
ம்.
அதனாலதான் அல்லோலியா பாபுன்னு நம்ம அவரை சொல்றோம். சான்றிதழில் கூட ஹிந்துன்ற பேரை எடுக்கிற அளவுக்கு அவங்க ஹிந்து விரோதமான ஒரு தன்மையில தான் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்கு. கந்த சஷ்டி கவசத்தை நாங்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பயிற்றுவிப்போம், அதை வந்து அவர்களை வந்து பயிற்றுவிப்போம், அவங்கள வந்து நாங்கள் ஊக்குவிப்போம்னு சொன்னீங்கல்ல, எத்தனை பள்ளிக்கூடத்தில் முயற்சி எடுத்திருக்கீங்க? அதுதாங்க ரொம்ப துரதிருஷ்டவசமாக 52 நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கிக்காக இப்படி வந்து சிறுபான்மையரை தாஜா பண்றதுக்காக நீங்க பண்றது அப்பட்டமான அரசியலே தவிர, நாங்கள் முன்னெடுப்பது முருகருக்கான பக்தியை தவிர இதுல எந்த துளி கூட அரசியல் இல்லை. தொல் திருமாவளவன் அவர் ரம்ஜானுக்கு நான் நோன்பு இருப்பேன், நான் விரதம் இருப்பேன்னு குல்லா போட்டுன்னு கஞ்சி குடிக்கிறாருல்ல, தைப்பூசத்துக்கு வர சொல்லுங்க. தமிழ் கடவுள் முருகன் தானேங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு dolphin sridharan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
நீண்ட நாட்கள் கழிச்சு நமக்கு பேட்டி கொடுக்குறீங்க சார்.
ஆமாம் ஆமாம், நிச்சயம். ஆமாம்.
இந்த முருக பக்தர்கள் மாநாடு, மதுரையில் நடக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு தான் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு, ஹாட் டாபிக்கா இருக்கு. நேத்து காடேஸ்வரா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல அறநிலையத்துறை அமைச்சர் திரு sekar babu அவர்கள் இந்த மாநாடு வெற்றிகரமா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டதா தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நேற்றுக்கு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், நாங்கள் அவரும் வந்து விரதம் இருக்கிறாரு, இந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தணும் அப்படின்றதுக்காக அவரும் விரதம் இருக்கிறதா சொன்னார். அதை விட முக்கியமாக திரு பவன் கல்யாண், ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர், அவர் பத்திரிகை அழைத்த போது அவரும் நானும் விரதத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பித்தார் சொல்லி, இப்படி இந்த மாநாடு வெற்றி பெறணும்னு சொல்லி ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள் ஒரு பக்கம் வந்து காப்பு கட்டிக்கிட்டு விரதம் இருக்கிறாங்க. ஆனால் sekar babu பொறுத்தவரையில் ஒரு துரதிருஷ்டவசமான அமைச்சர் இன்னைக்கு ஹிந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கார். அவரு நீங்கள் கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றதை விட துணை முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்றாரு, நானும் என்னுடைய மனைவியும் பெருமை மிகு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னது உடனே அல்லோலியா அல்லோலியான்னு கத்துறாரு.
ம்.
அதனாலதான் அல்லோலியா பாபுன்னு நம்ம அவரை சொல்றோம். அவர் எங்கேயுமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராவோ அப்படி வந்து எந்த விதமான ஹிந்து மத கோஷங்களை அவர் வந்து போட்டு நம்ம பார்த்ததில்லை. ஆனால் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கபடதாரியாக இருந்துக்கிட்டு ஹிந்து சமய அறநிலைத்துறைன்னு வச்சுக்கிட்டு இன்னைக்கு பாருங்க, சாதி சான்றிதழில் கூட ஹிந்துன்ற பேரை எடுக்கிற அளவுக்கு அவங்க ஹிந்து விரோதமான ஒரு தன்மையில தான் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்கு.
இல்ல, அவருடைய தலைமையில தானே சார் முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடந்தது.
அதுதான் முத்தமிழ் முருகன் மாநாடு என்பது ஒரு நாடகம். ஏன் நம்ம மக்களை தமிழர்களை ஏமாற்றிய நாடகம்னா, அது அந்த நாடகத்தினுடைய நிறைவு நிகழ்ச்சியில நம்மளுடைய துணை முதலமைச்சர் போனார். அவர் சொல்றாரு, இது வந்து ஆன்மீக மாநாடு இல்லை அப்படின்றாரு. அப்ப ஆன்மீக மாநாடு இல்லைன்னா முருகருக்கு எதுக்கு மாநாடு நடத்தணும்? முருகர் என்ன இலக்கியத்துல வர வந்து பழைய தலைவரையா யார்? முருகன் வந்து முருகன் வந்து சிவபெருமானுடைய மகன் இல்லையா?
இல்ல, அவரை தமிழர் குல தலைவன் அப்படிங்கிறாங்க.
அப்ப சிவபெருமானுடைய மகன் சொன்னா அது இந்து மதம் இல்லையா? அது ஆன்மீக மாநாடு இல்லைன்னு சொன்னா இது யாரை ஏமாத்துறது? ஏன்னா இந்த துணை முதலமைச்சர் இருக்கார் இல்லையா உதயநிதி, இவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போயிட்டு இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதே சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு வச்சிருந்தா கூட வந்து நான் வந்திருக்க மாட்டேன், இது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு சில விஷயத்தை எதிர்க்கணும் முடியாது, ஒழிக்கணும். அது உதாரணத்துக்கு ஏதோ சொன்னார், டெங்கு, மலேரியா, கொசு, கொரோனா போன்றதெல்லாம் நாம் வந்து அடியோட ஒழிக்கணும், அதே மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும். அதே மாநாட்டில் மேடையில வீரமணி சொல்றாரு, கி வீரமணி சொல்றாரு, சனாதனம்ன்று வச்சிருக்கக்கூடாது, இதை ஹிந்து மத ஒழிப்பு மாநாடுன்னு தான் இதை வச்சிருக்கணும், அதனால ஹிந்து மதம் வேற சனாதனம் வேற இல்லை அப்படின்னு அவரே சொல்றாரு. இப்ப ஹிந்து மதத்தை ஒழிக்கிறேன்னு ஒரு மாநாடு நடத்திட்டு அதுக்கு உலகளாவிய அளவுல மிகப்பெரிய எதிர்ப்பு வந்த பிறகு, நிறைய வழக்கு வந்த பிறகு, அதுல ஒரு திசை திருப்புறதுக்காக நானும் வந்து முருகருக்காக மாநாடு நடத்துறேன், நானும் தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிராமாவை போட்டாங்களே தவிர அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை. அதுல ஒரு துளியும் பக்தி இல்லாத ஒரு அரசியல் நாடகம் தான் அவங்க நடத்தினாங்க. அதனாலதான் இன்னைக்கு அவர் விரதம் இருக்கிறாருன்னு சொன்னா, அவர் இது வந்து சங்கிகள் நடத்துற மாநாடு, இதுல யாரும் தமிழர்களோ முருக பக்தர்களோ கலந்துக்க வேணாம்னு நினைக்கிறேன் நான் அப்படியெல்லாம் அவர் குறிப்பிட்டது காரணம் அதுதான். அவர்கள் நடத்திய ஒரு மாநாடு, அந்த மாநாடு எந்த அளவுக்கு ஒரு தோல்வி, ஒரு நாடகம்னு சொன்னா, அந்த மாநாடு முடிஞ்சது ஒரு தீர்மானம்லாம் நிறைவேற்றினாங்க, ஒரு 20 21 தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதுல ஏதாவது ஒரு தீர்மானத்தை இந்த மாநாடு முடிஞ்சு 10 மாசம் ஆச்சு இல்லை, அந்த ஏதாவது ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்களா? அந்த தீர்மானத்துக்காக ஏதாவது முயற்சி எடுத்திருக்காங்களா? கந்த சஷ்டி கவசத்தை நாங்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பயிற்றுவிப்போம், அதை வந்து அவர்களை வந்து பயிற்றுவிப்போம், அவங்கள வந்து நாங்கள் ஊக்குவிப்போம்னு சொன்னீங்கல்ல, எத்தனை பள்ளிக்கூடத்தில் முயற்சி எடுத்திருக்கீங்க? இதுக்காக என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? மாறாக கந்தர் சஷ்டி கவசத்தை பத்தி ஒரு கருப்பர் கூட்டம்னு சொல்றவன் மிக கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில பேசினான்னா அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறது துப்பு இல்லை, அவனை கைது பண்ணுங்கன்னு நாங்க வந்து நடவடிக்கை எடுங்கன்னு உண்ணாவிரதம் இருந்தா எங்களை கைது பண்றாங்க. இதுதான் திராவிடையா மாடலினுடைய அரசாங்கத்துடைய லட்சணம்.
இதெல்லாம் பழசு தானே சார், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தானே.
அதுதாங்க இவங்க முருகருடைய புகழுக்கு நம்ம கந்த சஷ்டி கவசத்தை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு முருக பக்தர்களும் அவர்களோட தினசரி கேட்கிற பாராயணம் பண்ற விஷயம். ஆனா அவ்வளவு புனிதமான ஒரு விஷயத்தை அருவருக்கத்தக்க வகையில கேவலமாக ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா அதற்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம்? முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கமும் udhayanidhi stalin அரசாங்கமும் அல்லது அல்லேலூயா பாபு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஆக அது அப்போ வந்து அவங்க போடுற நாடகம் தானே அது, அவங்க போடுற டிராமா தானே அது. ஆனா இது உண்மையான முருக பக்தர்கள் எல்லாம் தன்னெழுச்சியாக அவர்களாக சேர்ந்து திருப்பரங்குன்றம் மலையை மீட்பதற்காக முருக பக்தர்களுடைய மாநாடு இது, ஹிந்து மக்களுடைய தன்னெழுச்சி மாநாடு.
ஓகே சார், இதற்கான ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு?
நேற்றுக்கு தினம் புதுச்சேரியினுடைய துணை முதலமைச்சர்லாம் அங்கே இருந்த அறுபடை வீடு முருகனுடைய ஒவ்வொரு கோயிலினுடைய மாதிரிகளை அங்கே திறந்து வச்சாங்க. பிறகு நேற்றுக்கு பார்க்க போதெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக மாநாடு ஏற்கனவே தொடங்கி நடந்த மாதிரி தான் இருக்குது. பக்தர்கள் எல்லாம் வந்து அறுபடை முருகனுடைய இந்த மாதிரி கோயிலில் வந்து பக்தர்கள்லாம் வந்து வணங்குறத வழிபடுறதை நம்ம பார்க்குறோம். அதில் முக்கியமான விஷயம், அங்கே ஹிந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயிலுக்கும் அங்கே இருக்கிற மாதிரி அறுபடை வீடு முருகன் கோயிலுக்கும் அங்கே உண்டியல் கிடையாது. அங்கே உண்மையான பக்தி இருக்குது. முருகனை பார்க்கணும், அறுபடை வீடு முருகனை ஒரே இடத்துல போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பை இந்து முன்னணி ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. மதுரை மக்கள் வந்து அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு நேத்திலிருந்து பார்க்குறேன், அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டினுடைய வெற்றியே பாதி வெற்றி ஆரம்பிச்சாச்சுன்னு நான் நினைக்கிறேன் நேத்திலிருந்து.
ஓகே சார், இந்து முன்னணி தான் இதை நடத்துறாங்க நீங்களே சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா பாஜக வந்து இதை வந்து அவங்க நடத்துற மாதிரி காட்டிக்கிறாங்க, இதுல அரசியல் பண்றாங்கன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கே.
ஒரு விஷயத்தை உண்மையை ஒத்துக்கணும். bjp யாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாங்கள் ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பினுடைய எங்களுடைய தாய் அமைப்பினுடைய கிளைகள் தான். நம்ம அரசியல் பிரிவு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஹிந்துக்கள் பிரச்சனைக்கு, ஹிந்துக்களுக்காக, ஹிந்து ஆலயங்களுக்காக ஒரு பிரச்சனை நேற்று ராமேஸ்வரத்தில் உள்ளூர் மக்களுக்கு கூட அனுமதி இல்லை, உள்ளூர் மக்களுக்கு கூட சிறப்பு கட்டணம் கொடுக்கணும்னு. இது என்ன, நீங்க யார் அதை முடிவு பண்றதுக்கு? இந்து சமய அறநிலைத்துறை நீங்க யார் அதை முடிவு பண்றதுக்கு? நீங்க யாரு வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் அர்ச்சனைக்கு ஒரு கட்டணம், சிறப்பு தரிசனத்துக்கு ஒரு கட்டணம், நுழைவு கட்டணம், இவ்வளவு கட்டணம் போட்டு ஹிந்து மக்களை அந்த கோயிலுக்கு வர விடாம பண்றதுக்கு ஒரு ஹிந்து சமய அறநிலைத்துறை இருக்க முடியுமா? அதுக்கு ஒரு அமைச்சர் இருப்பாரா? ஆகையினால ஹிந்து முன்னணி ஹிந்து மக்களுக்காக கோயிலுக்காக எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்ப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற, வாதாடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. இயல்பிலே நாங்க அனைத்து மக்களுக்குமான கட்சி. அதுல ஹிந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை, முருகனுக்கு ஒரு பிரச்சனை, தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எங்களை தவிர வேற யாரும் இருக்க முடியும்? ஆகையினால இந்து முன்னணி மாநாட்டை நாங்களும் முருக பக்தர்களாக நாங்கள் அனைவரும் அதில் கலந்துக்கிறோம்.
ஓகே சார், இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தணும் அப்படின்னா இதுக்கு வந்து அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் அவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து தேவைப்படும். இந்த ஒத்துழைப்பு சரியான முறையில கிடைக்குதா?
அதுதாங்க ரொம்ப துரதிருஷ்டவசமாக 52 நிபந்தனைகள் போட்டிருக்காங்க காவல். 52 நிபந்தனைகள். இது பேசக்கூடாது, அது பேசக்கூடாது, இங்க வந்து அரசியல், யாரு அரசியல் பேச போறாங்க? இது யாரு அரசியல் ஆக்கினது முதல்ல? அது ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற ஒருத்தவர் ராமநாதபுரத்துல இருந்து அங்க போய் இந்த பிரச்சனையை உருவாக்கி அதிகபட்சமாக இந்த பிரச்சனையை கிளறி விட்டது யாரு? அங்க ஆடு வெட்டுவேன், அங்க போய் நான் பலியிடுவேன். நீங்க திருப்பரங்குன்றம் மலை இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த மலையே முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. லண்டனுடைய ரிவ்யூ கவுன்சில் கூட உள்ளூர் கோர்ட்ல என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே தான் கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்த மலையே சிவலிங்க வடிவமாக இருக்குது, அது முருகனுக்கு சொந்தமானதுன்னு தீர்ப்பு இருக்கு. நீங்க அங்க ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்குன்னு நீங்க வந்து கிளைம் பண்றாங்க, அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா முருகர் எத்தனை நாம வந்து சங்ககால இலக்கியங்கள்ல இருந்து இருக்கு, 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி பல பாடல்கள்ல, பரிபாடல்ல இருந்து பல இலக்கியங்கள்ல திருப்பரங்குன்றத்து மலையை பத்தி இருக்கு, முருகனை பத்தி இருக்கு. ஆனா சிக்கந்தர் என்னைக்கு வந்தாரு? சிக்கந்தர்ன்ற ஒருத்தருடைய தர்கா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சுற்றுலா கழகத்தினுடைய ஒரு கையேடு இருக்கு. அந்த கையேடுல இந்த சிக்கந்தருடைய தர்கா இருக்கிற இடம், சமாதி இருக்கிற இடம் கோரிப்பாளையம், மதுரையில ஒரு பகுதியில் இருக்குன்னு.
கோரிப்பாளையம்.
எது உண்மை? தமிழ்நாடு அரசாங்கமே சொல்லுது. ஆனா இப்ப தமிழ்நாடு அரசாங்கமே சொல்லுது சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் அங்க இருந்தாருன்னு சொல்றதுக்கு, திருப்பரங்குன்ற மலையில கூட இருந்தாருன்னு சொல்றது தமிழ்நாடு அரசாங்கம் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லுது. இது எந்த அளவுல இரட்டை நிலைப்பாடு அல்லது பித்தலாட்டத்தனம்? அதனால தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கொள்கை விளக்க குறிப்பேடுல சுற்றுலா கழகத்தினுடைய நீங்களே கொடுக்குற புக்லெட்ல அங்க கோரிப்பாளையத்துல தான் இருக்குதுன்னு சொல்றீங்க. இங்க நம்ம அதே மலையில மேல காசி விஸ்வநாதருடைய ஆலயம் இருக்கு, கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான அங்க விளக்கு தூணெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இங்க அமைதியாக இருக்கிற இடம் தான். ஆனா இந்த இடத்துல அதுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்குறது, ஆட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டு நான் ஆடை வந்து பலி கொடுக்க போறேன்னு சொல்றது. நான் சமீபத்துல ஒரு எழுத்தாளர் பிரபாகர் அவருடைய ஒரு காணொலி பார்த்தேன். அதுல அவர் சொல்றாரு, இந்த குரான்லயோ ஹதீஸ்லயோ இருக்கிற விஷயத்துல ஒரு தர்காவுல முஸ்லீம்னுடைய மத நம்பிக்கை, இறை நம்பிக்கையை வழிபடுகிற இடம் அது தர்காவாக இருந்தாலும் சரி, வேற அவங்களோட மசூதியாக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் துர்நாற்றம் வீசுகிற வரக்கூடிய இயல்பாக இருக்கிற உணவு பதார்த்தங்களை சாப்பிட்டு விட்டு கூட நீங்க அங்க போகக்கூடாது அப்படின்னு அங்கேயே அல்லாவே சொல்லியிருக்காரு, முகமது நபியே சொல்லியிருக்காருன்னு நான் சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேன், எழுத்தாளர் பிரபாகருடைய காணொலியில. அவர் சொல்றாரு, அந்த குரானுடைய வசனங்களை சொல்லி, அந்த ஹதீஸ்ல ரெண்டு மார்க்க பெரியவர்கள் பேசுற மாதிரி வர விஷயத்த சொல்லி, இதுல இந்த வெங்காயம், இந்த பூண்டு போன்ற உணவு பதார்த்தங்கள்லாம் நீங்க சாப்பிட்டுட்டே அங்க போகக்கூடாது, ஏன்னா நீங்க அந்த துர்நாற்றம் வீசக்கூடிய அளவுக்கு நீங்க உணவு எடுத்துட்டு நீங்க வந்து வழிபடக்கூடிய இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அல்லாவே சொல்லியிருக்காரு, நபிகள் நாயகமே சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க போய் எந்த எந்த மசூதியில ஆடு பலியிடுறதெல்லாம் வழக்கமாக இருக்குது. இப்ப இது நீங்க வேண்டுமென்றே ஒரு மத கலவரத்தை தூண்டணும், ஒரு மத அமைதியை சீர்குலைக்கணும்ன்றது தானே அவங்களுடைய நோக்கமா இருக்கு. நியாயமா பார்த்தா யாரு அந்த விஷயத்தை உருவாக்குனாரோ அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் கைது பண்ணிருக்கணுமா வேணாமா? அதுக்காக அந்த ஆடு எடுத்துட்டு போய் பலி கொடுக்க போறேன்னு சொன்னவனை கைது பண்ணிருக்கணுமா வேணாமா? ஆனா மாறாக நாங்க மத கலவரத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி இயல்பாக இந்து முன்னணியும் மக்களுக்காக கோயிலுக்காக முருகன் மலையை காப்பாற்றுவதற்காக போராடுற ஒரு அமைப்பை போய் நாங்க மதத்தை அரசியல் பண்றோம், நாங்க அரசியல் பண்றோம்னு சொன்னா நீங்க வந்து மதத்தை சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கிக்காக இப்படி வந்து சிறுபான்மையரை தாஜா பண்றதுக்காக நீங்க பண்றது அப்பட்டமான அரசியலே தவிர நாங்கள் முன்னெடுப்பது முருகருக்கான பக்தியை தவிர இதுல எந்த துளி கூட அரசியல் இல்லை.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா 2026 தேர்தல் நெருங்கிருச்சு, இதை வந்து மையமாக வச்சுதான் இந்த மாநாடு நடத்தப்படுதுன்னு சொல்றாங்களே.
இல்லைங்க, நீங்க எதுக்கு முருகர் மாநாடு? நீங்க அப்ப அனைத்து மதத்துக்குமான அரசாங்கம் தானே, அரசாங்கத்துக்கு வந்து மதம் இல்லை அப்படிலாம் சொல்றீங்கல்ல. முருகர் மாநாடு நடத்துனீங்க, அப்ப ஏன் ரம்ஜானுக்கு நீங்க அரசாங்கம் சார்பில் ரம்ஜான் நடத்த மாட்டீங்க? இல்லை நாகூர் தர்காவை நடத்த மாட்டீங்க? ஏன் வந்து எல்லாம் வேளாங்கண்ணி கோயிலினுடைய இதெல்லாம் நீங்க எடுத்து நடத்துங்க, அரசாங்கம் நடத்துங்க பார்ப்போம். ஏங்க இது என்ன ஒரு பித்தலாட்டத்தானே இது? முருகர் மாநாடு, முத்தமிழ் முருகர் மாநாடு நீங்க நடத்துறீங்க. நாம வந்து பக்தர்கள் நடத்துற மாநாடு இது. அரசாங்கம் நடத்துறது தான் டிராமான்னு சொல்றோம். ஏன்னா இவங்களுக்கு யாருக்குமே பக்தி இல்லை. யாராவது ஒருத்தவர் முருகர் வந்து சிவபெருமானுடைய புள்ள, நாங்க கணேசன் வந்து அவருடைய சகோதரர், நாங்க எல்லாரும் ஏத்துக்கிறோம், ஏத்துக்க சொல்லுங்க. நாங்க வந்து தமிழ் கடவுள் தானப்பா, நாங்க ஒத்துக்கிறோம். ஹிந்து கடவுள், தமிழ் கடவுள், முருகனை நாங்க ஏத்துக்கிறோம். எல்லா இடத்துல இருக்க அறுபடை வீடு, குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறான், நாங்க வந்து கும்பிட தயாரா இருக்கிறோம். யாராவது ஒரு இஸ்லாமியனோ அல்லது ஒரு பகுத்தறிவுவாதியோ தமிழ் கடவுள் தானே முருகன். இப்ப தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து ஏன் வந்து எதிராக பேசினா யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? யாராவது ஒரு இஸ்லாமியர் வந்து அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்காரு, இவ்வளவு அதிகமா பேசுறாரு ஷா நவாஸ், அவர் வந்து சொல்லுங்க, அவர் வந்து அவர் தமிழ் கடவுள் தானே, இவர் தமிழன் தான்ப்பா, அவரு தமிழ் கடவுள் கோயிலுக்கு வர சொல்லுங்க, பங்குனி உத்தரத்துக்கு வர சொல்லுங்க, தைப்பூசத்துக்கு வர சொல்லுங்க. அவங்க தலைவர் அவர் பேர் என்ன, தொல் திருமாவளவன், அவர் ரம்ஜானுக்கு நான் நோன்பு இருப்பேன், நான் விரதம் இருப்பேன்னு குல்லா போட்டுன்னு கஞ்சி குடிக்கிறாருல்ல, தைப்பூசத்துக்கு வர சொல்லுங்க. தமிழ் கடவுள் முருகன் தானேங்க, தைப்பூசத்துக்கு வர சொல்லுங்க, பங்குனி உத்தரத்துக்கு வர சொல்லுங்க, விரதம் இருக்க சொல்லுங்க. இது யாரை ஏமாத்துற டிராமா இது? ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்களை வந்து தாஜா பண்ணா ஒட்டுமொத்தமா வாக்களிப்பாங்கன்ற ஒரு அந்த ஓட் பேங்க்காக பண்ற கீழ்த்தரமான அரசியல் அவங்க பண்றாங்க.
ஓகே சார், இந்த விழாவுக்கான அழைப்புதல் வந்து தொல் திருமாவளவனுக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கொடுக்க போறதா ஒரு செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம், அவங்க வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு.
கட்சி சார்பற்ற அனைத்து முருக பக்தர்களையும் நாங்கள் அழைக்கிறோம். அது இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவரெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையும் சந்திக்கிறோம். ஒவ்வொரு மாவட்ட அளவில் இருக்கிற அந்த பகுதியில் இருக்க அரசியல் பிரமுகர்கள் எல்லாரையும் கட்சி பேதம் இல்லாமல் சந்தித்து நாங்கள் அழைக்கிறோம். இது வந்து முருகருக்காக நடத்தக்கூடிய ஒரு பக்தர்களுடைய மாநாடு, அதனால நீங்கள் இதில் வந்து கலந்துக்கோங்கன்னு எல்லாரையும் அழைக்கிறோம். அநேகமாக முதலமைச்சர் நேரம் கொடுத்தா அவரையும் அழைப்பாங்க.
ஸோ இந்த இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த முருகர் மாநாட்டுக்காக அதிகமா உழைக்கிறது உங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் வந்து விரதமெல்லாம் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதை வந்து இந்த விழா வந்து இன்னும் பெருசா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்பு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவரு தமிழக பாஜக தலைவராகி 2 மாதங்கள் ஆயிருச்சு. அவருடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் பதவி ஏற்ற அன்னைக்கே அவர் சொன்னார், நான் நெல்லை தென்றல் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஆக்ரோஷமான ஒரு பேச்சு என்கிட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் கவனம் இருக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த 2 மாதத்தில் அவரோட ஒரு மணி நேரம் கூட அவரால் ஓய்வாக இருக்க முடியல. ஏன்னா பதவி ஏற்றதுலேருந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை சென்னையிலேருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், அப்புறம் கன்னியாகுமரியிலேருந்து தொடங்கி சென்னை வரைக்கும் மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறது, இப்போ முருக பக்தர்கள் மாநாட்டுக்காக காரியகர்த்தர்களை சந்திக்கிறது, ஊக்கப்படுத்துறதுன்னு அவருடைய தொடர் நிகழ்ச்சி இருக்குது. ஒரு நாள் கூட எனக்கு தெரிஞ்ச இந்த 60 நாளில் அவர் ஓய்வு எடுத்திருப்பாரான்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தலைவர் தான் வந்து தொண்டர்களை மதிக்கக்கூடிய, அதாவது தொண்டர்களை வந்து தரிசனம் நேரடியாக போய் பார்க்குறாரு. இது வரைக்கும் 3 தடவை 4 தடவை ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளை, மண்டல நிர்வாகிகளை நேரடியாக போய் சந்திச்சிருக்காரு. அவர் ஆரம்பத்திலே குறிப்பிட்டார், நான் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தப்ப கூட கிளையில் இருக்கிற கிளை கழக நிர்வாகிகளை கூட எனக்கு தெரியும், பேர் சொல்லி அழைக்கிற அளவுக்குன்னு சொல்ல. அந்த அளவுக்கு அவர் கிராஸ் ரூட்ல எல்லா அனுபவம் உள்ள ஒரு அரசியல் தலைவர். ஏற்கனவே அமைச்சராகலாம் இருந்திருக்காரு. அவருடைய அனுபவம் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை அடுத்த இடத்துக்கு உயர்த்துவதற்கு நிச்சயமா வழிவகுக்கும். அவர்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்றாரு, 2026 தேர்தலில் முடிந்த பிறகு தமிழக சட்டமன்றத்தில் கணிசமான எண்ணிக்கையில் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அழைத்து செல்வதுதான் என்னுடைய மிகப்பெரிய வேலை, அதை நோக்கி என்னுடைய பயணம் இருக்குதுன்னு சொல்றாரு. உண்மையிலே இந்த 2 மாசத்துல நானே என்னுடைய இந்த தொகுதி வேளச்சேரி தொகுதிக்காக ஒரு சில நலத்திட்டங்களுக்காக அவர்கிட்ட நேரம் கேட்டுட்டே இருக்கேன். 1 மணி நேரம் கூட நேரம் கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கடுமையான உழைப்பு தெரியுது. நிச்சயம் அவருடைய இலக்கை அடைவார் நாங்கள் நம்புறோம். 2026 தமிழக சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை.
எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போயிடும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.